ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. உங்களை அனைவரையும் Pannaium Paravaium channel மூலியமாக வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை மறுபடியும் வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம நம்மாழ்வார் அப்புறம் ஞான பிரகாசம் ஐயா அவர்கள் எல்லாருமே வந்து இயற்கையை பற்றி நம்மளுக்கு நிறைய வீடியோ போட்டுட்ருக்காங்க. நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம யாரும் ஒருத்தரும் அதை மிஸ் பண்ணுறதில்ல. இன்ட்ரெஸ்ட் இருக்க எல்லாருமே அதை பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம பால்கனியில் வந்து ஒரு இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து மறுபடியும் வந்து பர்டிகுலராக எனக்கு வந்து வந்து சொல்லி கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். எவ்வளவோ ஃபெர்டிலைசர் போட்டு நம்ம வந்து கீரை, கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து இப்போ ஃபெர்டிலைசர் ஆக்கிட்டாங்க. நான் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் வந்து அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அந்த விவசாய நிலத்தில் வரப்பை ஏற்றி கட்டுறது, இதை பற்றி எல்லாத்தையுமே சொல்லிகிட்ருக்காரு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை அப்படிங்கிறத வந்து நான் வந்து எவிடன்ஸாக காட்ட போகிறேன். வீடியோவை பாருங்கள் கடைசி வரைக்கும். ஒரு சின்ன மிளகு தக்காளி கீரை வந்து விதை தவறி நம்ம பால்கனியிலேருந்து நம்ம செவத்தோரமாக வந்து விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிருக்கு. இதுதான் நடந்தது. மழை பெஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 செடி, அந்த 2 விதையிலேருந்து 2 செடி வந்து வளர்ந்துருந்துச்சு. அதோட இலையோட நீளத்தையும் அகலத்தையும் அளந்து காட்டியிருக்கேன். எனக்கே ஒரு அதிசயமாக தான் இருந்துச்சு. நம்ம என்ன தான் வந்து மண்புழு உரம், அப்புறம் வந்து கொக்கோபீட்டு, அப்புறம் நம்ம செம்மண், இதெல்லாம் மணல், இதெல்லாம் சேர்ந்து கலந்து நம்ம செஞ்சு நம்ம அதை வந்து நம்ம தொட்டியில் வச்சு வளர்த்தாலும் கூட இப்பயுமே நம்ம பால்கனியில் பார்த்திங்கன்னா செடி நல்லா தான் இருக்குது. பட் இயற்கையில் அது வளரும் போது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விதையை நான் வந்து எடுத்து வைக்கிறேன். ஏன்னா இதுதான் விதை நேர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. அந்த பர்டிகுலர் 2 செடி மட்டும் பார்த்தீங்கன்னா இலை கையளவுக்கு, நம்ம உள்ளங்கை அளவுக்கு நீளமாகவும் அகலமாகவும் இருந்துச்சு. அதோட சைஸை உண்மையிலே அளந்து காட்டியிருக்கேன். இந்த வீடியோவில் பாருங்கள். என்னையே பிரமிக்க வச்சுச்சு. நான் அந்த அளவுக்கு இருந்தனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களோட பேர் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. இதில் விதையை இந்த ஊண்டி வச்சுருக்கேன். இதில் விதை வந்த பிறகு நான் ஒரு வீடியோ போடுறேன். யார் யாருக்கெல்லாம் விதை வேணுமோ என்கிட்ட இருக்கிற விதையை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் ஃப்ரீயாக. உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் பால்கனியில் இவ்வளோ பெரிய இலை பார்த்துருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள்.
பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ பெரிய இலையாக இருக்குது. உண்மையிலே வந்து 8 இன்ச் நீளம் கிட்டத்தட்ட. அதோட காம்புலேருந்து அந்த இலை ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து இந்த இலையோட முடிவு வரைக்கும் 8 இன்ச்சு. நம்புறீங்களோ நம்பலையோ, 8 இன்ச்சு. இதுதான் எவிடன்ஸு. நானும் என் பையனும் வந்து அதை அளந்து காட்டியிருப்போம். 4 இன்ச்சு அகலம். இவ்வளவு பெரிய இலையை வந்து நான் மிளகு தக்காளியில் இதுதான் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது. ஸோ நான் அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் இது பண்ணி திரும்பி ஊண்டி வச்சுருக்கேன் பால்கனியில். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு இந்த இதை பார்க்கும்போது. அதை உங்களோட பகிர்ந்துக்கலான் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே. இது மாதிரி உங்கள் இதில் ஏதாவது அதிசயம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.